நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட சேனலில் நம்ம ஸ்போக்கன் ஹிந்தி டே டூவில் வந்து நீ என்ன செய்கிற, நீங்கள் என்ன செய்கிறீங்க அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டோம். அதுக்கு வந்து நம்ம ஆன்சர் வந்து ஒருமையாக சொல்லும்போது நீ என்ன செய்கிற அப்படிங்கிறப்ப நான் சாப்பிட்றேன், நான் சமைக்கிறேன் இந்த மாதிரி சொல்லுவோம். இதே வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கும்போதும் ஒருத்தர் மரியாதையாக கேட்க வேண்டிய ஒருத்தராக இருந்தால் அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்போம். அவங்களும் நான் சாப்பிட்றேன், நான் டிவி பார்க்குறேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதே ஒரு இடத்துல ரெண்டு மூணு பேர் ஒரு வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு நாங்கள் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆன்சர் தான் இந்த வீடியோவில், அதாவது டே ஃபோரில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ டே ஃபோரில் வந்து ஃபஸ்ட்டு பதில் என்ன அப்படின்னா நாங்கள் சமைக்கிறோம், we cook food. இதையே ஆண்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க ஹிந்தியில் சொல்லும்போது ஆண்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் கானா பக்காத்தே ஹை, ஹம் கானா பக்காத்தே ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் நீங்கள் இங்கிலீஷ்லையும் கீழே வந்து தமிழில் ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதையே பெண்கள் சொல்லும்போது ஹம் கானா பக்காத்தி ஹை, ஹம் கானா பக்காத்தி ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் இங்கே கீழே ப்ரொனவுன்சியேஷன் இருக்குது, இங்கிலீஷில் தமிழில் ரெண்டுலேயுமே இருக்குது. அடுத்தது செகண்ட் ஆன்சர் பாருங்கள், நாங்கள் புத்தகம் படிக்கிறோம், we read a book. இதை வந்து ஆண்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் கிதாப் பட்டே ஹை, ஹம் கிதாப் பட்டே ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள் இங்கே இருக்குது. அடுத்தது இதே பெண்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் கிதாப் பட்டி ஹை, ஹம் கிதாப் பட்டி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள் கீழே இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் இருக்குது. அடுத்தது தேர்ட் ஆன்சர், நாங்கள் வீடியோ பார்க்கிறோம், we watch a video. இதையே வந்து ஆண்கள் சொல்லும்போது ஹம் வீடியோ தேக்தே ஹை, ஹம் வீடியோ தேக்தே ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள் இங்கிலீஷில் தமிழில் ரெண்டுலையும் இருக்குது. அடுத்து பெண்கள் வந்து இந்த ஆன்சரை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் வீடியோ தேக்தி ஹை, ஹம் வீடியோ தேக்தி ஹை. இதுக்கும் ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்க, நாங்கள் இசை கேட்கிறோம், we listen to music. இதுக்கு வந்து ஆண்கள் வந்து ஹம் சங்கீத் சுன்தே ஹை, ஹம் சங்கீத் சுன்தே ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அடுத்து இதையே பெண்கள் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் சங்கீத் சுன்தி ஹை, ஹம் சங்கீத் சுன்தி ஹை. இதுக்கும் ப்ரொனவுன்சியேஷன் பார்த்துக்கலாம் கீழே.
அடுத்தது ஃபிஃப்த்து பாருங்க, நாங்கள் சந்தைக்கு செல்கிறோம். We go we go to the market. இதுக்கு வந்து ஆண்கள் சொல்லும்போது ஹம் பாஜார் ஜாத்தே ஹேன், ஹம் பாஜார் ஜாத்தே ஹேன். அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்கள். அடுத்து பெண்கள் வந்து இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஹம் பாஜார் ஜாத்தி ஹேன், ஹம் பாஜார் ஜாத்தி ஹேன். அங்கே வந்து ஜாத்தே ஹேன் வந்துச்சு. கீழே பெண் பாலுக்கு எல்லாமே ஜாதி, அப்புறம் தேக்தி அந்த மாதிரி வரும். ஹம் பாஜார் ஜாத்தி ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோவில் அதாவது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் எப்படி ஆன்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஆண் பால்லையும் பெண் பால்லையும் இன்றைக்கி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வேறொரு விஷயத்தோடு நம்ம பார்க்கலாம். Thank you.